Welcome to 10 Minute Cooking.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் மசாலாங்க. நம்ம வீட்லேயே வந்து மீன் மசாலா அரைச்சி நம்ம சேர்த்த போகிறோம். சூப்பராக நல்ல டேஸ்ட்டான மீன் மசாலா தாங்க பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ மீனை சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் கல் உப்பு போட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 மிளகாய் வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு, 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை. ஒரு துண்டு இல்லைங்க, ஒரு சின்னதாக ஒரு சிட்டிகை அளவுக்கு ஒரு பட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கு இஞ்சி 2 ஸ்லைஸு, 6 பல் பூண்டு, அரிசி மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர், கொத்தமல்லி பொடி 1 ஸ்பூன். இதெல்லாமே வந்து ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல வந்து மிளகாயை எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் போட்டுக்கோங்க. ஏன்னா காரமாகவும் இருக்கணும். அந்த கலரு ஒவ்வொரு மிளகாய் கலர் கொடுக்கும், ஒவ்வொரு மிளகாய் கலர் கொடுக்காதுங்க. அதனால் கலர் வந்தாலும் வரலினாலும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மிளகாய் காரமும் இருக்கும், கலரும் இருக்கும். அதனால் இந்த ஒரு 6 மிளகாய் நான் எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம எல்லாம் வச்சுருக்க மைதா மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர், கொத்தமல்லி பொடி, சோம்பு, சீரகம், பட்டை, கடலைப்பருப்பு, கிராம்பு, இஞ்சி, பூண்டு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தி ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்தி நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் உப்பு சேர்த்திக்கோங்க. நான் உப்பு சேர்த்துறதுக்கு வீடியோ எடுக்க மறந்துட்டேன். உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்சிலேயே அரைச்சிக்குங்க. பாத்திரத்தில் போட்டுங்க. போட்டு நம்ம மீன் கழுவி வச்ச மீன் துண்டுகளை இதில் மசாலாவில் போட்டு நல்லா தெவட்டி எடுத்துக்கோங்க. கிடச்சா முந்தின நாள் சனிக்கிழமை நைட்டே நீங்கள் வாங்கி இது மாதிரி மேக்னேட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நம்ம பொரிச்சு சாப்பிட்றப்போ உப்பு காரம் அவ்வளோ இறங்கி சூப்பராக இருக்குங்க. இல்லை நீங்கள் நல்லா மேக்னேட் பண்ணி வச்சிங்க. எந்த அளவுக்கு நம்ம மேக்னேட் பண்ணி வைக்கிறோம், ஒரு 2 நாள் வரைக்கும் கூட மீன் கெட்டு போகாதுங்க. மசாலா தடவி வச்சு நீங்கள் ஃப்ரீசருக்குள்ளே வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இது வேணால் நான் வந்து சனிக்கிழமை நைட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ நான் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நான் பொரிச்சு கொடுக்குறேன். அவ்வளோ சூப்பராக நல்லா இருந்துச்சு. நான் தோசைக்கல்லில் போடுறேங்க. தோசைக்கல்லையும் போட்டுக்கலாம், எண்ணெயிலையும் போட்டு நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். தோசைக்கல்லில் போடுற வரைக்கும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ மீன் துண்டில் போட்டு 2 பக்கம் தீ சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சுட்டு நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோ பாருங்கள். இப்போ மசாலா வந்து ஒரு துளி கூட கல்லில் ஒட்டாமல் சூப்பராக நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்குதுங்க. நான் சொல்கிற அளவு வந்துங்க 2 கிலோ மீனுக்கு கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லா மசாலாவும் நீங்கள் போட்டு எடுத்து பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.